ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லோரும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பச்சை காராமணியும் முட்டை கத்திரிக்காயும் வச்சு என்ன சமைக்க போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நம்ம இதையெல்லாம் வச்சு இன்றைக்கி ஒரு காரசாரமான புளிக்கூட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க சமைக்கலாம். பாருங்கள், ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. நான் ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க, சின்ன ஸ்பூனில். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதைய கலந்துவிட்டு இந்த கத்திரிக்காயை நம்ம பாருங்கள் மெலிசாக அப்படி நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. மெலிச அளவில் அதையும் கூட சேர்த்து நம்ம வதக்கலாங்க. இதுலையே எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கணுங்க. விதை இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுங்க. நம்ம இந்த காராமணியும் காராமணி பருப்பையும் கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்படி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்க, அவ்வளோ அசத்தலான டேஸ்ட்டில் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அருமையாக சாதத்தோட சப்பாத்தியோட தோசையோட கூட வச்சு சாப்பிட்லாங்க நம்ம. சூப்பராக இருக்குங்க அது சாப்பிட்றதுக்கு. நம்ம ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டுங்க. இது கூட நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நான் வந்து எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சுக்கிறேங்க. இதில் வந்து நீங்கள் பட்டை செலவெல்லாம் போட்டு அரைச்சிருந்தீங்கன்னா, சோம்பு இது மாதிரி போட்டு அரைச்சிருந்தீங்கன்னா அதையும் சேர்த்தாதீங்க. தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் சேர்த்திக்கோங்க. அதையெல்லாம் போட்டு அரைச்சிருந்தீங்கன்னா தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் வந்து சேர்த்திக்கோங்க. நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு சிறிது விளக்கெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க நான். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. விளக்கெண்ணெய் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம பருப்பு இந்த மாதிரி பருப்பு போடுற எல்லாத்துலேயும் சேர்த்துனா பருப்பு நல்லா சாஃப்டாகவும் வெந்துருங்க. தண்ணி தனியாக அது தனியாக நிற்காமல் நம்மளுக்கு ஒரு கெட்டித்தன்மையும் குடிக்கும் கொடுக்குங்க. பசவு தன்மையாக போல் ஒரு கெட்டித்தன்மை கொடுக்குங்க. பசவு தன்மை கொடுத்து அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வாயு தொந்தரவு எல்லாம் இல்லாமல் அது போக்குங்க. அதனால் நம்ம கொஞ்சமாக அந்த பருப்பெல்லாம் சேர்த்துறப்ப வந்து நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு குளிர்ச்சியும் கூடங்க. பாருங்கள், நான் இப்போ இந்த அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கிறேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு அதையும் கலந்து விட்டுட்டுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது கொதிக்கட்டுங்க. அந்த காயெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரட்டுங்க. இப்போ வெந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூணு நாலு நிமிஷம் வந்து இதை மூடி வச்சிடலாங்க தட்டு வச்சு. குழம்பு கொதிச்சுட்ருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நாம் நான் வந்து இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை மூடி இருக்குங்க இது. அதை ஒரு மிக்சிங் ஜாரில் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்பூனில் நான் வந்து சீரகம் போட்டுக்கிறேங்க. இது கூட ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வந்துடுறேங்க. ஒன்றும் ரெண்டுமா தரு தருன்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வரேங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக குருணை குருணையாக தரு தருன்னு நான் தண்ணி ஊற்றாமையே அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி தண்ணி ஊற்றாமையே அரைச்சிக்கலாங்க, தண்ணி ஊற்றியும் அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த நைஸாக அரைவிடாமல் இந்த மாதிரி தரு தருன்னு இருக்கணுங்க. இதை வந்து நம்ம இது கூடவே இப்போ சேர்த்திக்கலாங்க. குழம்பு கூடவே நம்ம வந்து சேர்த்திக்கலாங்க அதைய. இது வந்து ஒரு நல்ல மணத்தை கொடுக்குங்க. அது குழம்புக்கு டேஸ்ட்டு சுவையும் மணமும் கொடுக்குங்க. அதுக்கு கேஸ் ட்ரபிளையும் எடுக்குங்க. இது மாதிரி சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு அரைச்சி சேர்த்திட்டா. இப்போ திரும்ப நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்துருக்குறேங்க. இதையும் கரைச்சி எடுத்துக்கிறேங்க. நான் இப்போ நாம் இப்போ இதை திறந்து பார்க்கலாங்க. கலந்து வெந்துருச்சான்னு, பருப்பு வெந்துருச்சான்னு எடுத்து பார்க்கலாங்க. நம்ம பாருங்கள், இப்போ நசுக்கி பார்த்தா நல்லா வெந்துருச்சுங்க. சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து இது கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணுங்க. இது வந்து சூடு ஆற ஆற கெட்டியாயிருங்க. அந்த காராமணி காயெல்லாம் வந்து சாரவெல்லாம் இழுத்துட்டு தனியாக பொரியல் மாதிரி ஆயிருங்க. தண்ணி மாதிரி இல்லைன்னா பார்க்குறப்ப சூடாக இருக்கிறப்ப தண்ணி மாதிரி தெரியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தண்ணியே இல்லாமல் அப்படியே பொரியலாக துவட்டி வச்ச மாதிரி ஆயிருங்க, தொக்கு மாதிரி. அதனால் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணுங்க அந்த குழம்பு. ஃபஸ்ட்டு இறக்கி வச்சோடனே அஞ்சே நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு கெட்டி ஆயிருங்க. இப்போ இது கூட நம்ம புளித்தண்ணி வந்து கரைச்சி வச்சுக்கிறத சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு திருப்பி மூடி வச்சிடலாங்க. அது பச்சை போச பச்சை வாசம் போக நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், இப்போ நான் இந்த ஸ்பூனில் ஒரு ஒரு சிட்டிக்கு அளவு ஆகிற அளவுக்கு கட்டி பெருங்காயத்தை தட்டி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேங்க. அதை வந்து இந்த குழம்பு கூட நான் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்துச்சுனாலும் சேர்த்திக்கங்க.
பாருங்கள், நம்மளுக்கு அசத்தலான டேஸ்ட்டில் முட்டை கத்திரிக்காய் காராமணி பச்சை காராமணி கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.